நண்பர்களே, நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இப்பொழுது லண்டன் லண்டனில் நேரம் பிற்பகல் மூன்று மணி ஐந்து நிமிடங்கள். முக்கியமான ஒரு விஷயம் என்னவெனில், சவுதி அரேபிய இளவரசர் சல்மான் அமெரிக்காவுக்கு விஜயம் செய்திருந்தார். மிக பிரம்மாண்டமான வரவேற்பு, விமான சாகசங்கள் மற்றும் சிவப்பு கம்பள வரவேற்பு எல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் முக்கியமான விஷயம் என்னவெனில், ஒரு ட்ரில்லியன் முதலீடுகள் அமெரிக்காவில் சவுதி அரேபியா செய்ய போகிறது. இதற்கு முதல்ல ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். ரஷ்யா இங்க யூகேல முப்பது பில்லியன் பவுண்ட்ஸ்களை முப்பது பில்லியன் பவுண்ட்ஸ்கள் முதலீடு செய்திருக்கிறது ஏற்கனவே. அது இப்பொழுது ஃப்ரீஸா இருக்குது. ஏனெனில் இந்த நாடுகள், இந்த மேற்குலக நாடுகள் ஆதிக்கம் செலுத்துகின்ற இந்த பொருளாதார உலகில் யார் யாரெல்லாம் அவர்களோடு முரண்டு பிடிக்கின்றார்களோ அவர்களை அடக்கி ஒடு கொடுக்குவதற்கு அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அவர்கள் முதலீடு செய்த பணத்தை முழுவதுமாக ஃப்ரீஸ் பண்ணி விடுவார்கள். அதனை வந்து எடுக்க முடியாமல் ஆக்கி விடுவார்கள். இப்பொழுது ரஷ்யா முப்பது பில்லியன் டாலர்களை பவுண்ட்ஸ்களை எடுக்க முடியாமல் இருக்கிறது யூகேல இருந்து. ஏற்கனவே முதலீடு செய்தார்கள். அதுக்கு பிறகு இப்பொழுது அவர்கள் பொருளாதார தடை விதித்திருப்பதன் காரணத்தினால். இதே ரஷ்யா இயூல எவ்வளவு முதலீடு செய்திருக்கிறது தெரியுமா? இருநூற்றி ஐம்பது பில்லியன் ஈரோக்கள் முதலீடு செய்திருக்கிறது. இதுவும் ஃப்ரோசன் அசெட்ஸாக இருக்கு அசெட்டாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இவர்கள் வெளிநாடுகள் முதலீடு செய்கின்ற பணங்களை இந்த மிகப்பெரிய பண முதலைகள் விழுங்கிவிடும். இது மிகப்பெரிய ஆபத்து. எப்பொழுதும் அவர்களோடு அணுகுமுறையோடு இருக்கணும். ஏதாவது பிரச்சனை என்று வந்து வந்துட்டா உடனடியாக பொருளாதார தடையை போட்டு இந்த பணத்தை எல்லாம் விழுங்கி விடுவார்கள். இது சல்மானுக்கும் தெரியும். ஒரு ட்ரில்லியன் முதலீடுகள் என்பது உலகமே வாய் பிளந்து தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறது. சவுதி அரேபியா அமெரிக்காவில் முதலீடு செய்கின்ற இந்த டொலர்கள். இரண்டு தலைவர்களின் பொது கருத்துக்களின் ஆரம்பத்தில் நாங்கள் பார்த்தோம், அமெரிக்காவில் எதிர்பார்க்கப்படும் சவுதி முதலீடுகளுக்கு ட்ரம்ப் நன்றி சொன்னார். இது நூற்றுக்கணக்கான பில்லியன் டாலர்களில் இருக்கும் என்று அவர் சொன்னார். சல்மானை வைத்துக் கொண்டு மிக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக கையில பிடித்து கொண்டு அவர் சொன்னார், அமெரிக்காவில அறுநூறு பில்லியன் டாலர் முதலீடு செய்ய நீங்கள் ஒப்புக்கொண்டதற்கு நன்றி என்று சல்மானுக்கு ட்ரம்ப் தெரிவித்தார். ஆனால் ட்ரம்ப் என்ன சொன்னார், அந்த சல்மான் என்ன சொன்னார் என்றா, ட்ரம்ப் எனது நண்பர் என்பதால் அதை ஒரு ட்ரில்லியன் சம்பாதிக்கலாம், ஆனால் நான் அவரிடம் வேலை செய்ய வேண்டி இருக்கும் என்று ட்ரம்ப் வந்து ஜோக்காக சொன்னார்.
சவுதி நிதிகள் அமெரிக்க நிறுவனங்கள் மற்றும் வால் ஸ்ட்ரீட் முதலீட்டு நிறுவனங்களுக்கு வேலை வாய்ப்புகளையும் வளங்களையும் உருவாக்கும் என்றும் ட்ரம்ப் சொன்னார். ஆனால் எம்பிஎஸ் சல்மான் என்ன சொன்னார் என்றா, அமெரிக்காவில் சவுதி முதலீடுகள் ஒரு ட்ரில்லியனாக உயரும் என்று சல்மான் மிக சந்தோஷமாக குறிப்பிட்டார். பத்திரிகையாளர்கள் மிகப்பெரிய விருந்து எல்லாம் நடைபெற்றது. இந்த ஒரு ட்ரில்லியன் டாலர்கள் அவர் முதலீடு செய்தார் என்றா அவர் அமெரிக்காவுக்கு எப்பொழுதும் அனுசரணையாக இருக்க வேண்டும். ஏதாவது பிரச்சனை என்று வந்துச்சா இந்த ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்களும் அமெரிக்கா திருப்பி கொடுக்காது, ஃப்ரீஸ் பண்ணி விட்டுரும். ஆகவே எப்பொழுதும் அவர் அடிமையாகவே இருக்க வேண்டும். இதுதான் மிகப்பெரிய சிக்கல், வெளிநாடுகள்ல முதலீடு செய்வதில் உள்ள சிக்கல். ஒரு நாடு இன்னொரு நாட்டுல முதலீடு செய்வது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, அது உலகம் முழுக்க நடக்கின்ற ஒரு விஷயம். ஆனால் இந்த வளர்ந்த நாடுகள், உலகத்தை கட்டுப்படுத்தும் நாடுகள் அந்த பணத்தை ஃப்ரீஸ் ஆக்கி வச்சிடும் அல்லது களவெடுத்து விடுவார்கள். இப்ப என்ன செய்கின்றார்கள்னா, யூகே என்ன செய்யுதுன்னா ரஷ்யாவுடைய பணத்தை அப்படி ஃப்ரீஸ் ஆக்கி வைத்து விட்டு அதை களவெடுத்து உக்ரைனுக்கு வந்து போருக்கு செலவழிப்பதாக சொல்கின்றார்கள். எத்தனை பில்லியன் டாலர்கள், பவுண்ட்ஸ்கள். சரி, அமெரிக்காவில இவ்வளவு முதலீடு செய்திருக்கிறார் சல்மான். ஆகவே தொடர்ந்து அமெரிக்காவுக்கு அனுசரணையாகவும் அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் இருக்க வேண்டும். தொழில்நுட்பம் மற்றும் ஏஐ மற்றும் அரிய பொருட்கள், காந்தம் போன்ற பல துறைகளில் இந்த கையெழுத்திடும் ஒப்பந்தம் நிறைய முதலீட்டு வாய்ப்புகளை உருவாக்கும் என்று அவர் தெரிவித்தார். எல்லா விஷயங்களும் அரிய பொருட்கள் என்றால் மினரல்ஸ் போன்ற பொருட்களுக்கு தான். அமெரிக்கா இப்பொழுது உலகின் மிக முக்கியமான நாடு என்ற ட்ரம்பின் மதிப்பீட்டை சல்மான் எதிரொலித்தார். மேலும் அரபு ராச்சியம் அமெரிக்காவும் அமெரிக்காவிலே வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களின் அடித்தளத்தின் ஒரு பகுதியாக இருக்க விரும்புகிறது என்றும் சல்மான் சொன்னார். புகழ்ச்சியும் புன்னகையுமாக அந்த பிரஸ் கான்பரன்ஸ் இருந்தது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அல் ஜசீரால வந்தது. முடிக்குரிய இளவரசர் சல்மான் வெள்ளை மாளிகைக்கு வந்த தருணத்தில் இருந்து ட்ரம்ப், சல்மான் ரெண்டு பேரும் அவரை இவர் புகழ்றது, இவரை அவர் புகழ்கிறது என்று கருத்துக்களை பரிமாறிக்கொண்ட போது இருவரும் சிரித்தார்கள், புன்னகைத்தார்கள் என்று மீடியாக்கள் எல்லா விஷயத்தையும் இப்பொழுது எழுதி கொண்டிருக்கின்றன. ஒரு கட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கோவிட் நைன்டீன் தொற்று நோய்களின் பொழுது ரியாத்துக்கு சென்ற முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அந்த நேரம் கை கொடுக்க இல்லை ஜோ பைடன், இந்த முஷ்டியால இந்த இதால முட்டியால மட்டும்தான் கொடுத்து அவரை வரவேற்றார். அப்பொழுது விமர்சிக்கப்பட்டது, ட்ரம்ப் இளவரசர் சல்மானுடைய கையை பிடித்துக் கொண்டார் என்பது வரை விமர்சனங்கள் தற்பொழுது எழுந்து கொண்டிருக்கின்றன. ஏனெனில் அவர் ஜோ பைடன் வந்து முட்டியை மட்டும் கொடுத்தார், இவர் கைகளை பிடித்து இறுக்கமாக நட்பை வெளிப்படுத்துகின்றார் என்று. அமெரிக்க ஜனாதிபதி சல்மானை அருமையானவர், புத்திசாலி என்று தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருந்தார், தொடர்ச்சியாக விவரித்துக் கொண்டே இருந்தார். ஓவல் அலுவலகத்தில் தங்களுக்கு மிகவும் மதிக்கப்படும் ஒரு மனிதர் இருக்கிறார், நீண்ட காலமான எனது நண்பர், எனக்கு மிகவும் நல்ல நண்பர், எங்கே இருந்து பணம் வருகிறதோ அப்ப அவர்கள் நல்ல நட்பை பேணுவார்கள். கட்டார் பணம் கொடுத்தது, ஆனால் இஸ்ரேல் தாக்கும் பொழுது அமெரிக்கா பார்த்து கொண்டுதான் இருந்தது. அமெரிக்க பேஸ் அங்க இருந்தது, ஆனால் அமெரிக்கா எதுவும் செய்யவில்லை, தடுக்கவில்லை, பார்த்து கொண்டிருந்தது. ஆகவே என்ன நேரத்தில் அமெரிக்கா என்ன செய்யும் என்று யாருக்கும் தெரியாது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக சல்மானை திசை திருப்பும் முயற்சிகள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே இஸ்ரேலுக்கு பொருட்கள், பணம் எல்லாம் சவுதியில இருந்து போய்கொண்டேதான் இருக்கிறது. ஆகவே இந்த சூழ்நிலையில் அவருக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அப்ரஹாம் ஒப்பந்தத்தை நிறைவேற்றி இஸ்ரேலையும் சல்மானையும் இணைத்து விட வேண்டும் என்று ட்ரம்ப் விரும்புகின்றார். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அவர்கள் இணைந்தேதான் இருக்கிறார்கள். ஆனால் வெளி உலகத்துக்கு தெரிய வேண்டும், சல்மானும் இஸ்ரேலும் ஒன்றாக இருக்கிறார்கள், நண்பர்களாக இருக்கின்றார்கள் என்று தெரிய வேண்டும் என்று ட்ரம்ப் விரும்புகின்றார். இப்பொழுது ஒருவர் கேட்டார், கசோக்ஜி கொலை தொடர்பாக நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு, நீங்கள் ஒரு நிருபர் கேட்டார், நீங்கள் தானே அதுக்கு பொறுப்பு, நீங்கள் இதற்கு பதில் கூற வேண்டும் என்று. ஆனால் இந்த கேள்வியை கேட்டதற்காக, தனது விருந்தினரை அவமதித்ததற்காக ஏபிசி நியூஸ் நிருபரை அமெரிக்க ஜனாதிபதி நேரடியாகவே கண்டித்தார். இது நீங்க தேவையில்லாத கேள்வியை கேட்கிறீர்கள், அவர் நல்லவர், அவர் அதுக்குள்ள தொடர்பு படையில்லை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் அதேவேளை இப்பொழுது பாலியல் குற்றவாளி ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான அரசாங்க கோப்புகளை ஏன் தானாக முன்வந்து வெளியிடவில்லை என்று அதே பத்திரிகையாளர்கள் ட்ரம்பிடம் கேட்டார். ஏபிசி நியூஸின் ஒளிபரப்பு உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று ட்ரம்ப் அந்த இடத்தில் வைத்து கூறினார். நீங்கள் ஒரு பயங்கரமான நபர் மற்றும் ஒரு பயங்கரமான நிருபர் என்று அவர் சொன்னார். இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில ட்ரம்ப் சல்மானை வரவேற்ற அதே நேரத்தில் ட்ரம்புக்கு எதிரான நடவடிக்கைகள் அங்கே அமெரிக்க பிரதிநிதிகள் சபையில் நடைபெற்று வருகின்றன.
இந்த எப்ஸ்டீன் கோப்புகள் தொடர்பாக ட்ரம்ப் இப்பொழுது விசாரிக்கப்பட இருக்கிறார். அது வேறொரு விஷயம், அதை இன்னொரு சந்தர்ப்பத்தில் நான் குறிப்பிடுகிறேன். முக்கியமான ஐந்து அம்சங்கள் ட்ரம்ப் சல்மானோடு இந்த ஒப்பந்தங்களை நிறைவேற்றுவதற்கு காரணமாயிருந்தது. ஒன்று, ரியாதிலிருந்து வாஷிங்டன் பாரிய முதலீடுகளை உள்ளுக்கே எடுக்க வேண்டும், அது தொடர்பான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. அடுத்தது, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இளவரசர் சல்மானோடு இந்த சந்திப்புகளை நடத்தியதன் பின்னணியில் மத்திய கிழக்கினுடைய இந்த பிரச்சனையை சமாதானப்படுத்த வேண்டும், அது இஸ்ரேலை மேலும் மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு உள்நோக்கம் இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் சொல்கின்றார்கள். சவுதி அரேபியா இஸ்ரேல் குறித்து நல்ல பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன என்று ட்ரம்ப் தரப்பு தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலுக்கும் பல அரபு நாடுகளுக்கும் இடையிலான முறையான உறவுகளை மீண்டும் ஏற்படுத்த அப்ரஹாம் ஒப்பந்தம் என்று அழைக்கப்படும் ஒப்பந்தங்களில் சவுதி அரேபியா சேர விரும்புவதாக ட்ரம்ப் பலமுறை தெரிவித்திருக்கிறார். ட்ரம்ப் சாத்தியமான ஒப்பந்தத்திற்கான காலக்கெடுவை வழங்காமல் இந்த பிரச்சனையிலே இஸ்ரேலை காப்பாற்றுவதற்கு ட்ரம்ப் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். அனைத்து மத்திய கிழக்கு நாடுகளுடனும் நல்ல உறவை கொண்டிருப்பது நல்ல விஷயம் என்று நாங்கள் விரும்புகின்றோம், நம்புகின்றோம் என்று ட்ரம்ப் இந்த இடத்துல சொல்லியிருக்கின்றார். ஆகவே பாலஸ்தீனம் இரண்டு நாட்டு தீர்வுக்கான தெளிவான பாதையை உறுதி செய்ய விரும்புகிறோமா என்றால் ஜனாதிபதி ட்ரம்ப் அதுக்கு ஒரு ஆரோக்கியமான கலந்துரையாடலை நடத்துகிறோம் என்றே சொல்லியிருக்கிறார். பாலஸ்தீன அரசை நிறுவுவதில் இஸ்ரேலை அங்கீகரிப்பதை நிபந்தனையாக கொண்ட அரபு ராச்சியம் அமைதி முயற்சிக்கு ரியாத் உறுதி பூண்டுள்ளதாக சவுதி அதிகாரிகள் ஏற்கனவே சொன்னார்கள். இந்த பிரச்சனை தொடர்பாகவும் பேசினோம் என்று ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். அடுத்தது, அமெரிக்க ஆயுத அமைப்புகளை அமெரிக்க இராணுவ மென்பொருள் வன்பொருள் விற்பனை தொடர்பான ஒத்துழைப்பு இதில் முக்கியமாக இருக்கிறது. அமெரிக்காவின் முக்கிய நேட்டோ அல்லாத கூட்டாளிகளான Argentina, Australia, Bahrain, Brazil, Colombia, Egypt, Israel, Japan, Jordan, Kenya, Kuwait, Morocco, New Zealand, Pakistan, Philippines, Qatar, தென்கொரியா, தாய்லாந்து மற்றும் துனிசியா ஆகிய பத்தொன்பது நாடுகளோடு சவுதி அரேபியா இணைகிறது. அமெரிக்காவும் தாய்வானை முக்கிய நேட்டோ அல்லாத கூட்டாளிகளோடு இணையாக நடத்துகிறது. ஏன்னா சீனாவுக்கு குடைச்சல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக. இப்பொழுது ஒரு மூலோபாய பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதாக வெள்ளை மாளிகை அறிவித்திருக்கிறது. அமெரிக்க செலவுகளை ஈடுகட்ட, ஏன்னா அமெரிக்காவுக்கு பில்லியன் கணக்கான கடன் இருக்குது, அதை ஈடுகட்ட சவுதி அரேபியாவிலிருந்து புதிய நிதியை பெறுவதற்காக இவ்வாறான விஷயங்களை ட்ரம்ப் முன்னோக்கி நகர்த்துகின்றார் என்பதுதான் இங்கே உள்ள பிரச்சனை. செப்டம்பர் மாதம் கட்டார் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை தொடர்ந்து சவுதி அரேபியா பாகிஸ்தானோடு பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட சில நாட்களுக்கு பிறகு இந்த ஒப்பந்தம் வந்திருக்கிறது. வளைகுடா நாடுகள் பாகிஸ்தானோடு சேரக்கூடாது, அமெரிக்காவோடு தான் சேர வேண்டும் என்கின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. ஒரு பாதுகாப்பு பங்காளியாக அமெரிக்காவை நம்ப முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. சவுதி அரேபியாவுக்கு எஃப் தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை விற்பனை செய்வதற்கு அங்கீகார அங்கீகாரம் அளிப்பதாக ட்ரம்ப் இந்த சந்திப்பின் பொழுது உறுதிப்படுத்தினார். ஆகவே இவ்வாறான பாதுகாப்பு ஒப்பந்தம், சரி, F thirty five thirty five விமானம் அங்க போனா அதோட சேர்த்து விமானிகளும் போகணும், டெக்னிக்கல் ஸ்டாஃபும் போகணும். அவர்களுக்கு பணம் கொடுக்கிறது சல்மான் தான். ஆகவே இவ்வளவு சிறந்த விமானங்கள், இவ்வளவு மிகப்பெரிய ஆயுதங்கள், இவ்வளவு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்கள் என்று பார்க்கும் பொழுது அமெரிக்கா சவுதி அரேபியாவை மகிழ்ச்சிப்படுத்தி இந்த விஷயங்களை பெற்றுக்கொண்டு விட்டது, ட்ரம்ப் பெற்றுக்கொண்டு விட்டார். ஆனா திருப்பி என்னத்தை கொடுக்க போகிறது என்ற கேள்வி எழுகிறது. பணம், பணம் தான் இங்கே முக்கியமாக இருக்கிறது. இப்ப அரபு நாடுகளிடம் இல்லாத பணம் இல்லை. ஏனெனில் பெட்ரோல் வளங்கள் அதிகமாக இருக்கின்ற அரபு நாடுகளிலும் பணம் இருக்கிறது. அமெரிக்கா உண்மையில ட்ரில்லியன் கணக்கான டாலர்கள் கடன்ல தத்தளித்து கொண்டிருக்கிறது. அமெரிக்க பொருளாதாரம் தடுமாறி கொண்டிருக்கிறது. ட்ரம்ப் தன்னுடைய இமேஜை பாதுகாப்பதற்காக சல்மானோடு இந்த ஒப்பந்தங்களை செய்து கொண்டிருக்கின்றார். உண்மையில் சல்மான் அமெரிக்காவுக்கு சவுதி அரேபியாவை விற்றுவிட்டார் என்று பல அரசியல் விமர்சகர்கள் கடுமையாக கூட சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். பார்ப்போம், எதிர்காலத்தில் சவுதி அரேபியாவை அமெரிக்கா பாதுகாக்குமா? வளைகுடா நாடுகள் இஸ்ரேலிடம் இருந்து பாதுகாப்பு பெறுமா? இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் வளைகுடா நாடுகளின் நிலைமை என்ன? மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்கிறது. ஆனால் இந்த சந்திப்பு மட்டும் நண்பர்கள் நண்பர்கள் என்று மகிழ்ச்சியாகவும் மற்றும் ஒருவரை ஒருவர் பாராட்டியும் முடிவடைந்திருக்கிறது. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.